First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து என்னென்னா, வட மாநிலங்களில் பல்வேறு மாநிலங்களில் சோசியல் சோசியல் மீடியாவில் வைரலாக போய் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரமாகவே போயிட்டுருக்கு. ஆனால் சவுத்துக்கு இது வரைக்கும் அலாமிங்க வரல. அது பொய் அப்படின்ற மாதிரியான ஒரு இல்லை வதந்தி அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி இருந்தாலும் இந்த செய்தியில் உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்காரங்க சொல்கிறாங்க. அது விரைவில் நடக்கும் அப்படின்றாங்க. அதுதான் வந்து என்னென்னா, ராகுல் காந்தியோட கல்யாணம். ராகுல் காந்திக்கு கல்யாணம் நடந்துருச்சு, அவர் வந்து ஒரு பட்டியலினத்து பெண் அப்படின்ற ஒரு தகவலும் ஃபோட்டோவும் வீடியோக்களும் வடக்கே பல்வேறு மாநிலங்களில் பரவலாக பரப்பப்பட்டு வருகிறது. இது சிலர் வந்து தினம் ஒரு வீடியோலாம் போட்டுட்ருக்காங்க, மகாராஷ்டிராலேயும் சரி யூபிலையும் சரி. ஸோ என்ன தான் நடக்குது? இப்போ ராகுலுக்கு உண்மையிலே கல்யாணம் ஆயிடுச்சா, கல்யாணம் பண்ண போகிறாரா, அந்த பொண்ணு யார், அதுவும் பட்டியலினத்து பெண்ணா, அவர் யார் என்னன்னு அறிந்து கொள்வதற்கு எல்லாருக்கும் ஆர்வமாக இருக்கும். ஸோ இந்த கல்யாணம் நடக்கலாம், ஃப்யூச்சரில் நடக்கலாம், அதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணை சந்திக்கும் போது மட்டும், அந்த பெண்ணோடு சேர்ந்து இருக்கும்போது மட்டும் ராகுலோடைய செய்கைகள் ஒரு காதல் செய்கையாக தான் தெரியுது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் அந்த பெண்ணோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரணீதி. அவர் வந்து தற்போது ஒரு எம்பியாக இருக்கிறார்.
की लालच में ना फैलाओ समाज में ध्रुवीकरण का रोग, आपकी हस्ती मिटा देंगे हम भारत के लोग।
அவர் எப்படி எம்பி ஆனார், எம்பி ஆனதுக்கப்புறம் தான் ராகுலுக்கு பழக்கமாக, எந்த காலகட்டத்தில் ராகுலோட அவர் நெருங்கி பழகக்கூடிய, அதாவது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது அப்படின்றத பற்றி தான் நம்ம விழாவாரியாக போ பேச போகிறோம். ஸோ இப்போ ராகுலை பொறுத்தளவுக்கு ராகுலுக்கு தற்போது ஐம்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சுங்க. பார்த்தா தெரியுதா? தெரியாது உங்களுக்கு. ஐம்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு ராகுலுக்கு. ராகுல் வந்து அப்படி அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை, ஒரு ஒரு ராஜ பரம்பரைன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்து இவங்க அப்பா ஒரு நாட்டோடைய பிரதமர், இவங்க பாட்டி அந்த நாட்டோட பிரதமர், அவங்க கொள்ளு தாத்தா இந்த நாட்டோட பிரதமர், சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு பெரிய தியாகி நேரு. அப்படி நேரு பரம்பரையில் வந்து நேருடைய மகள் இந்திரா காந்தி, இந்திரா காந்திக்கு அப்புறம் ராகுல் ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்தி மறைவுக்கு பிறகு ராகுல் அப்படின்னு வரக்கூடியது. அப்போ எப்படி வளர்ந்துருப்பார் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். இவர் படித்தது வந்து பிரிட்டனில் தான் படிச்சுட்டு இருந்தார், லண்டனில் தான். அதுவும் லண்டன் மாநகரில் உள்ள ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் படிச்சுக்கிட்டு இருக்கார். படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜீவ் காந்தி மரணம் நிகழுது. ராஜீவ் காந்தி மரணத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு கருதி நேராக வந்து இவர் அமெரிக்காவுக்கு மாற்றுறாங்க. ஹார்வர்ட்லேருந்து நேராக அமெரிக்காவில் உள்ள ரோலின்ஸ் காலேஜ் ரோலின்ஸ் காலேஜ் அப்படின்ற ஒரு காலேஜில் படிக்க வைக்கிறாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா, அமெரிக்காவில் உள்ள ஃப்ளோரிடா மாகாணத்தில் இருக்கக்கூடிய இந்த ரோலின்ஸ் காலேஜ். இந்த காலேஜில் படித்து முடித்தோடனே கொஞ்சம் கேப்பு, அந்த கேப்பு அதுக்கப்புறம் குடும்ப சூழல் காரணமாக அவங்க அம்மா அப்பா இறந்தது, அம்மா மிகுந்த சோகத்தில் இருந்தது, தங்கச்சி வேறு இந்தியாவில் இருக்காங்க அப்படின்றத ஒட்டி அப்புறம் அந்த படிப்பை வந்து கொஞ்சம் கேப் விட்டு மீண்டும் தொடர்றாரு பிரிட்டன்லேயே. அது எங்கே தொடர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற அந்த கேம்பிரிட்ஜ் அப்படின்ற பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய தேர்ட் இன்னிங்ஸை தொடங்க. முதல் இன்னிங்ஸ் வந்து எங்கே இருக்குது? ஹார்வர்டில் படிக்கிறாரு, பிரிட்டனில். அதுக்கப்புறம் அவங்க அப்பா இருந்ததுக்கப்புறம் அமெரிக்கா போகிறாரு. அமெரிக்காவில் படித்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா மாறி திருப்பி வந்து கேம்பிரிட்ஜில் வந்து சேர்றாரு. முதல்ல ஹார்வர்டில் படிக்கிறாரு, அதுக்கப்புறம் கேம்பிரிட்ஜில் வந்து மூணாவது இன்னிங்ஸ் எம்ஃபில் படிக்கிறார். ஸோ அதுக்கப்புறம் வந்துடுறாரு. அப்புறம் இருக்கார் அரசியலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருட காங்கிரஸ் ஆட்சியில் முதல் ஐந்து வருடங்களில் மன்மோகன் சிங் பீரியடில் வந்து அவர் ஒரு பெருசாக வந்து அரசியல் இன்ட்ரெஸ்டே காட்டல. அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் நரசிம்மராவ் ஆட்சி காலத்துலேயும் அவர் வந்து ஒரு மிக மிகச்சிறிய வயது இளைஞராக இருந்தார். அவர் பெருசாக கட்சியில் வந்து எந்த ஆர்வமும் காட்டல. அதுக்கப்புறம் அந்த பத்து வருஷமும் காட்டல. அதர் வாஜ்பாய் பீரியட்லேயும் அவர் பெருசாக வந்து ஆர்வம் காட்டாதவராக தான் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் அவர் தான் ஒரு தீவிர politics வர்றாரு. அதுக்கப்புறம் தலைவராக நியமிக்கப்பட்டார். அப்படிலாம் இருக்குது. ஆனால் இவர் திருமணத்தை பற்றி யோசிக்கவே இல்லை. இவர் ஒரே பையன். அதனால் அவங்க அம்மா வந்து சோனியா வந்து திருமணத்தை வந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க தங்கச்சி மிக பாசமான தங்கச்சி பிரியங்கா காந்தி அவர்களும் இவருக்கு பொண்ணு பல இடங்களில் பார்க்குறாங்க, எதுவுமே செட் ஆகலை. இவர் ஒன்றும் இவர் அசைந்தே கொடுக்கல. அப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் என்ன ஆகுது அப்படின்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த சுசில்குமார் சிண்டே அப்படின்னு சொல்லி ஒரு மத்திய அமைச்சர், அவர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர். ஒரு ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடந்த பத்து வருடத்திற்கு முன்பு மோடி ஆட்சிக்கு முன்பு ஒரு பிரபலமான உள்துறை அமைச்சராக இருந்தவர் தான் சுசில்குமார் சிண்டே. காங்கிரஸுடைய பாரம்பரியம் கொண்டவர். காங்கிரஸில் ஒரு மூக்கு மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர். இந்த சுசில்குமார் சிண்டே வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர். ஏன்னா இவர் வந்து அப்படியே வயசாகிருது. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்படுது. ஆட்சி மாற்றம் ஏற்படுதுன்னா வாரிசாக அவருடைய மகளை வந்து அங்கே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க உள்ளே இறக்கி விடுறாரு. சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுறாங்க. இளம் வயதிலே இளம் வயதிலே அவர் தேர்வு செய்யப்படுகிறார். தேர்வு செய்யப்பட்டவுடனே நல்லா சேவை செய்கிறாரு, பொது சேவைகளும் செய்து கொண்டிருக்கிறார், துடிப்பான இளைஞியாக இருக்கிறார். அவரும் வந்து திருமணம் செய்வதில் ஆர்வம் காட்டல. இந்த ஃபோட்டோவை பாருங்கள், அவர் தான் வந்து பிரணிதி. இந்த பிரணிதி வந்து சுசில்குமார் ஷிண்டேயோட பொண்ணு பிரணீதி ஷிண்டே. இப்போ வந்து என்னென்னா, பிரணிதி வந்து ரொம்ப ஆர்வமாகவும் சிறு வயசுலேருந்து ஜூட்டாக ஒரு துள்ளி குதித்து விளையாடக்கூடிய ஒரு அதாவது ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக வலம் வருகிறார். இரண்டாவது முறையும் ஜெயிக்கிறார். மூன்றாவது முறை சட்டப்பேரவையில் தேர்தலில் ஜெயிக்கிறார். நான்காவது முறை தான் அவருக்கு எம்பி வாய்ப்பு தரப்படுகிறது சோலாப்பூரில். அதாவது எப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள சோலாப்பூர், அதாவது மும்பையிலேருந்து மும்பை மாதிரி இப்போ நம்ம தமிழ்நாடை பொறுத்தளவு சென்னை பெரிய நகரம், அங்கே கோயம்புத்தூர், மதுரைன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு நகரம் தான் அவர் சோலாப்பூர். சோலாப்பூர் எம்பி எம்பி தேர்தலில் போட்டி போட்ட முதல் தேர்தலிலே கடந்த முறை வந்து வெற்றி பெறாரு. வெற்றி பெற்று எம்பி ஆகிறார். எம்பி ஆனதுக்கப்புறம் தான் இதற்கு முன்னாடி எங்கே வந்து ராகுலுக்கும் பிரணிதிக்கும் ஒரு டச் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் வந்து நாடு முழுவதும் தெற்கிலிருந்து வடக்கிற்கும் கிழக்கிலிருந்து மேற்குக்கும் நடைப்பயணம் போனார். அது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். தேர்தலுக்கு ஒரு வருடத்துக்கு முன்பே வந்து நடைப்பயணம் போனார். நடைப்பயணம் அப்படின்னா அந்த மாதிரி வந்து உலகத்திலே யாரும் இவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு தெரியாது. எல்லா மாநில மக்களையும் சந்திக்கும் வகையில் அந்த நடைப்பயணம் இருந்தது. அதுவும் வந்து ஐம்பத்தி நாலு வயதில் வந்து மிகவும் சுறுசுறுப்பாக ஒரு இருபது வயது இளைஞனைப் போல் அதற்கான பயிற்சியை எடுத்துக்கொண்டு சரசரன்னு எப்போ ஆரம்பித்தார் எப்போ முடித்தாருன்னே தெரில. எங்கேயுமே சோர்வோ தொய்வோ ஏற்படவில்லை. அவ்வளோ வேகமான நடை அது. அந்த நடை பயணத்தின் போது தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, பிரணிதி உள்ளே வராங்க. நடைப்பயணத்தில் சில சில இடங்களில் கலந்துக்கிறாங்க. அதில் இவர்களுக்கு ஒரு அறிமுகமாகிறது. அதன் பின்னர் வந்த தேர்தலில் தான் பிரணிதிக்கு வந்து சோலாப்பூர் தொகுதி ஒதுக்கப்படுகிறது, எம்பி தொகுதி ஒதுக்கப்படுகிறது. எம்பி தொகுதியில் மாபெரும் வெற்றியை பெறுகிறார். பல முனை போட்டிகள் இருந்தாலும் பிஜேபி மிகப்பெரிய வேலைகள்லாம் செய்தாலும் பிரணிதி வெற்றி பெறார். அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பாருங்கள். இதுதான் வந்து பிரணிதி பதவி ஏற்பு அன்று நடந்தது. இந்த வீடியோவுக்கு அப்புறம்தான் ராகுல் வந்து இந்த பெண் மீது ஒரு ஒரு நேசமாக இருக்கிறார், ஒரு காதலோடு இருக்கிறார்ன்ற விஷயங்கள் லேசாக பரவ ஆரம்பித்தது. இன்றைக்கி வந்து வடக்கே வந்து பல மீம்ஸ்களும் பல வீடியோக்களாகவும் இது பரவி வருகிறது. அவர் வந்து பிரணிதியை கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல். ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் ஒரு ரகசிய திருமணம் பண்ண வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இருந்தபோதிலும் அவரை திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் பிரணிதிக்கும் வயசு நாற்பதுக்கு மேலே ஆயிடுச்சு, நாற்பத்தி மூணு வயசு அதாயிடுச்சு. ஸோ இவருக்கும் அவருக்கும் ராகுலுக்கும் உள்ள ஒரு பிரணிதி வந்து ஒரு இருபது வயசு பொண்ணாக இருந்தால் அது கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். அரசியலில் அவர் காதலித்திருந்தார்கள் கூட ராகுல் அதை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு ஐம்பத்தி நாலு வயசு இருபத்தஞ்சி வயசு பொண்ணை எப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னு. ஆனால் பிரணிதிக்கு நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்றதுனால இதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இருவருக்கும் காதல் இருக்கிறது, அவர்களுடைய மூமெண்ட்டை பார்த்தாலே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பாருங்கள்.
Praniti Sushil Kumar Shinde.
मैं प्रणीति सुशील कुमार शिंदे।
இந்த வீடியோ எப்போ எடுக்கப்பட்டது அப்படின்னா, பிரணிதி முதல் முறையாக எம்பியாக பதவி ஏற்கிறார். போய் ஏற்றுட்டு வர்றாரு. வரும்போது ராகுல் கூப்பிட்டு கை கொடுக்குறாரு. சரியா? இது இதிலிருந்து இந்த வீடியோவிலிருந்து தான் பல வீடியோக்கள் பரவ ஆரம்பிக்கிறது. இதை தொடர்ந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த நடைப்பயணத்தின் போது பிரணித்தியும் ராகுலும் பங்கேற்ற அந்த வீடியோ, அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா பிரணிதி கையை வந்து அவ்வளவு இறுக்கமாக பிடித்து கொண்டிருப்பார். லேசாலாம் பிடிச்சிட்டுலாம் இருக்க மாட்டார், இறுக்கமாக பிடித்து கொண்டிருப்பார். ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோக்கள் இதெல்லாம் வச்சு அப்போ ஒரு பழசை தோண்டுவாங்க, இல்லை சார் அங்கே என்ன ஏற்கனவே பிரணிதி அங்கே பார்த்தார் இங்கே பார்த்தார் அப்படிங்கும்போது ராகுலுக்கும் பிரணிதிக்கும் ஒரு மெல்லிய லேசான ஒரு காதல் இருப்பதாகத்தான் வட இந்தியாவில் உள்ள பல்வேறு சோசியல் மீடியாக்களும் சரி பத்திரிகைகள் வந்து இதை இப்போ வந்து கேள்விக்குறியோடு போட்டிருக்கு. லைவெல்லாம் போட்டிருக்காங்க பெரிய சேனல்ஸில், டைம்ஸ் நவுலெல்லாம். பட் ஆனால் வந்து என்ன அப்படின்னா உறுதிப்பட தெரிவிக்கவில்லை எதையுமே. சோசியல் மீடியாவில் இது இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. எனவே ராகுலும் பிரணித்தியும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாக பேசப்படுகிறது. இதுவும் அவர்கள் வந்து ஒரு பட்டியலினத்து பெண்ணாக இருப்பதால் இது சாத்தியம். ஏன்னா சமீப காலமாக ராகுல் வந்து டெல்லியில் உள்ள அதிகாரிகளை பற்றி பேசும்போது தொண்ணூற்றி ஏழு சதவீதம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் டெல்லி ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க அதிகாரிகள்லாம் சொல்லியிருக்காரு. பட்டியலினத்திற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஏன்னா பட்டியலினத்து மேலேயும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் இது ஆதிவாசி மக்கள் மீதும் மிகுந்த ஒரு பா அவர் நடைப்பயணத்துக்கு அப்புறம் அவர்கள் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கு. அவர்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு ராகுல் நினைக்கிறார் அப்படின்றது தெள்ள தெளிவாகுது நாடாளுமன்ற பேச்சிலையும் சரி இதுலேயும் சரி. எனவே இந்த பெண்ணை பிரணித்தியை திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதாகத்தான் பரவலாக பேச்சுக்கள் இருக்கின்றது. அப்படி இருந்தால் நல்ல விஷயந்தான். ஏன்னா இது திருமணம், அவர் ஒரு மராத்தி பெண், என்ன இந்திய பெண் இருக்கிறது எல்லாருக்கும் சந்தோஷம்தான். இதில் யாருக்கும் வருத்தம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா அவங்க அப்பாவும் வந்து ஒரு மூத்த காங்கிரஸ் தலைவர் சுசில்குமார் ஷிண்டே, அவர் மத்திய அமைச்சராக இருந்தவர் என்ற வகையில் இவருக்கு ஒரு நல்ல இடத்துல திருமணம் நடந்தால் போதும் என்று தான் அவரோட தாயாரும் அவருக்கும் வயதாகிவிட்டது. அதே மாதிரி அவருடைய தங்கையான இப்போ பிரியங்காவும் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றதில் மிகப்பெரிய ஒரு இதில் முயற்சியில் இருந்தாங்க. இப்படி நடந்தால் அவர்களும் சந்தோஷப்படுவார்கள். எனவே விரைவில் ராகுலுக்கும் பிரணித்திக்கும் திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அதை வடக்கு வடக்கு மீடியா மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு, இது பண்ணிடுச்சு, அவரோட ரொம்ப இதில் இருக்காங்க, உறவில் இருக்காங்கன்னெலாம் நம்ம உறுதிப்பட தெரிவிக்க முடியாது. இருந்த போதிலும் இது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.